Hello friends, welcome back to family of two vlog. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக thangamayilல வந்து ஒரு ஒம்பது கிராமில் வந்து ஒரு செயின் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய சிஸ்டரோட பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களோட பியூபர்ட்டி ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஸோ நான் வந்து கரெக்டாக thangamayilல வந்து சிட்டு போட்டிருந்தேன். ஸோ அந்த சிட்டும் அந்த கரெக்டாக அந்த டைமில் முடிஞ்சிருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த செயின் தான் வந்து நான் வந்து thangamayilல பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இதோட வெயிட் பார்த்திங்க அப்படின்னா இதோட weight nine grams. So nine கிராம்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து நான் பே பண்ணது. ஸோ நான் பே பண்ண சிட்டு அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எயிட் கிராம்ஸ் கிட்டே இருந்துச்சு. ஸோ எக்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா nine thirty grams I mean nine thirty milligrams இருந்துச்சு. ஸோ அந்த நைன் தேர்ட்டி மில்லிகிராம்ஸ்க்கு வந்துட்டு நம்ம பே பண்ணுற அமௌண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்க்ளூடிங் ஜிஎஸ்டிலாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு செவன் தௌசண்ட் நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம நகை விற்கிற ரேட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ நம்மளால் வந்துட்டு இவ்வளோ கம்மி ப்ரைஸில் வந்துட்டு நம்ம நைன் கிராம்ஸ் வாங்க முடியாது. ஸோ நான் வந்து இதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணி சிட் போட்டிருந்தனால ஸோ அந்த டைமில் வந்து இது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இப்படி தாங்க நம்ம எப்போயுமே வந்துட்டு ஒரு நகை சீட்டு போட்டு நம்ம வந்து எந்த ஃப்யூச்சர் பிளானுக்கும் நம்ம சேவ் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம அந்த மொய் செய்யும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்காது. ஸோ அப்போ வந்து நம்ம போய் கடனை வாங்கிட்டு பண்ணுறதை விட ஸோ நம்ம ஃப்யூச்சரில் முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு சேவ் பண்ணி ஸோ கரெக்டாக அந்த டைமில் வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த செயின் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது போன்ற மோர் வீடியோஸுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.